திருமாங்கல்யத்தை நிறைய பேர் ஃபேஷனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ரோல்டு கோல்டெல்லாம் போடுறாங்க. அது இரும்பில் தான் செய்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி செயின்களில் போடக்கூடாது, அதுவும் ஆபத்து. அதே போல் தேவையில்லாத பொருள்கள்லாம் சேர்க்குறாங்க, அதுவும் சேர்க்கக்கூடாது. அந்த திருமாங்கல்யம் அளவுக்கு மீறி நீளமாகவும் தொங்கக்கூடாது. அந்த கயிறு நீளமாக தொங்கக்கூடாது. அதை தொப்புள் வரைக்கும் சில பேர் வச்சுருக்காங்க, ரொம்ப நீளமாக வச்சுருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. நெஞ்சுக்குழியோடு நிலைத்து நிற்கணும். நல்லா கவனிச்சிட்டிங்களா? அங்கதான் மகாவிஷ்ணுவனுடைய பேராற்றல் இருக்கிறது. திருமாங்கல்யத்தில் பொறுத்தளவில் வேற யார் இடத்துலையும் காட்டக்கூடாது. ஒரு சில பேர் பொல்லாத பார்வை, நீங்கள் என்ன போட்டிருக்கீங்க, இப்போ யாராவது ஒரு பொண்ணு பார்க்க வர்றாங்க, நீங்கள் என்ன கோத்திரம் அப்படின்னா சொன்ன உடனே ஆமான்னு எங்கே சந்தேகப்படுறதுக்காக நீங்கள் உங்கள் தாலியை காட்டுங்கம்பாங்க. தாலியை பார்த்து இந்த பிரிவினர், இந்த சமுதாயத்தினர் என்று அடையாளம் வைத்திருக்கிறாங்க. அப்படி காட்டும் பொழுது என்ன செய்யணும், அவங்களை மறைவாக கூட்டிகிட்டு வந்து தான் காட்டணும். அதே போல் கோவிலில் ஒரு குங்குமம் கொடுக்குறாங்கன்னா நாலு பேருக்கு முன்னால் அதுக்கு முன்னால் குங்குமம் வைக்கக்கூடாது. சில பேருடைய பார்வை பார்த்தா சரியாக வராது. சில பேர் பார்த்தாங்கன்னா திருமாங்கல்யத்தை பார்த்தா கொடூர திருஷ்டி வரும். இந்த திருமாங்கல்யத்தை ஒருத்தர் பார்க்கறனால கணவனாருக்கு பெரிய பாதிப்புகள் வருது. கணவனாரை தன்னுடைய தவத்தால், எண்ணத்தினால், டெலிபதியினால் கணவனாரை பாதுகாத்து கொள்ளக்கூடிய பேராற்றல் மனைவிக்கு உண்டு. யாருக்கு ரொம்ப முடியாம போகுது. அப்போ உடனே அவங்க கேட்குறாங்க, கடவுள்கிட்ட போய் முறையிடுறாங்க, எப்படியாவது என் தாலி பாக்கியத்தை காப்பாற்றி கொடு அப்படின்னு கேட்கும்போது, என் தாலியை கொண்டுட்டு வந்து உனக்கு உண்டியலில் போடுறேன் அப்படின்னு சில தெய்வங்கள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவாங்க. அப்போ ரொம்ப முடியாமல் சீரியஸ் கண்டிஷனில் இருக்கிற தன் கணவனார் இந்த பிரார்த்தனைக்கு பிறகு அவர் மேலே வந்து ரெக்கவரி ஆகி நோயிலிருந்து விடுபட்டு நல்ல நிலைக்கு வந்த பிறகு இந்த பெண்கள் போய் அந்த தாலியை கொண்டுட்டு போய் அந்த உண்டியலில் போடணும். சரி, போட்டுறாங்க. போடலாமா, வைக்கலாமா, உருக்கலாமா, மாற்றலாமா, அதெல்லாம் கேள்வியே கிடையாது. உண்டியலில் போட்டீங்களே, பிறகு நீங்கள் தாலி போடக்கூடாது. என்ன சாமி சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு முறை தன் கணவனாருக்காக தன்னுடைய தவ வலிமையை திருமாங்கல்ய பாக்கியத்தை அம்பாளுக்கு அர்ப்பணித்த பிறகு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், தாலியை தவிர ஒரு தங்கத்திலான மகாலட்சுமியினுடைய அந்த டாலரை அணிந்து கொண்டு அப்புறம் நீங்கள் வேற சின்ன சின்ன பொருள்கள்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பவளம் சேர்த்துக்கலாம், ரெண்டு தாமரை சேர்த்துக்கலாம், ரெண்டு குண்டுமணி சேர்த்துக்கலாம், இது மாதிரிலாம் சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரு முறை பிரார்த்தனை செய்து தன் கணவனாரை காப்பாற்றிய பிறகு அந்த பெண் திருமாங்கல்யத்தை அணியக்கூடாது. நாலு பேர் முன்னால் அதுக்கு எடுத்து குங்குமம் வைக்கக்கூடாது.
இப்படி திருமாங்கல்யம் கணவனாரின் ஆயுளை வளர்க்கிறது. திருமாங்கல்யத்தை நீங்கள் ஒரு அது பார்க்கணும், ரொம்ப மோசமாயிருச்சு, ரொம்ப அசிங்கமாயிருச்சுன்னு உங்களுக்கு ஒரு உணர்வு வந்தால் உடனே ஒரு நிறைஞ்ச பௌர்ணமி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு கயிறு வச்சு ரெண்டு சுமங்கலிகளோட தான் நீங்கள் அந்த தாலி கயிறை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் அடிப்படை உண்மை. அதனால் உங்கள் வீடுகளில் பொறுத்தளவில் உங்களுடைய வாழ்க்கையில் இதில் இந்த ஊக்கு பின்னு போடக்கூடாது, தாலியை வெளியே தெரியுற மாதிரி காட்டக்கூடாது, அதே மாதிரி ரோல்டு கோல்டு செயினில் போடக்கூடாது. அதற்கப்புறம் என்ன செய்யணும், திருமாங்கல்யத்திற்கு மங்களம் பொட்டு வைக்கணும். ஒரு பூ வைத்தால், கோவிலில் கொஞ்சம் பூ கொடுத்தால் அதை ஒரு கண்ணி எடுத்து திருமாங்கல்யத்தில் சுற்றிவிட வேண்டும். அம்பாள் வசிக்க தகுந்த இடம். ஆயுர் தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மகேஸ்வரி சமஸ்த மகிழாம் தேகி தேகிமே பரமேஸ்வரி. இப்படி கணவனாரை காப்பாற்றக்கூடியவள் பெண். ஒரு பெண் இயற்கையிலே சக்தி உடையவளாக இருக்கிறாள். ஒரு ஆண் சக்தி தேவைப்படுகிறவனாக இருக்கிறான். அதனால தான் ஆணுக்கு பெண் இணைந்து வாழ்கின்ற பொழுது திருமணத்தில் இந்த திருமாங்கல்யம் நாம் பண்ணும் பொழுது அந்த பஞ்சபூதம் தேங்காயில வச்சு அந்த திருமாங்கல்யத்தை சுற்றி அதற்கு பூஜை செய்துதான் நாம் வந்து கட்டிக்கொள்கிறோம். பெரியோர்களிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கி கொள்கிறோம். இப்படி வாழ்க்கையில் நம்மளோடு இணைந்து பாரம்பரியத்தையும் நம்முடைய பந்தத்தையும் நம்முடைய குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தையும் இஷ்ட தெய்வத்தின் அனுக்கிரகத்தையும் பூரணமாக லட்சுமி கடாட்சத்தை ஒரு பெண் திருமாங்கல்யத்தின் வாயிலாகவே பெறுகிறாள். அப்படிப்பட்ட நிலையில் உள்ள அந்த திருமாங்கல்யத்தை நான் சொன்ன பிரகாரம் நீங்கள் பாதுகாப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல நிகழ்வை அடைவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.